இந்த வீடியோவில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி எப்படி நம்ம நிறைய பஜ்ஜி செய்யுதுங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு எண்ணெயும் வந்து ரொம்பவே வேஸ்ட் ஆகாதுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கப்பு கடல மாவு வந்து எடுத்து போட்டிருக்கேன். அது கூடவே வந்து ஒரு அரை கப்பு நம்ம அரிசி மாவு வந்து சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். இதுக்கு தேவையான அளவு காரம் சேர்த்துருக்கேன். நான் சின்ன பசங்க சாப்பிட்றதுனால கொஞ்சம் குறைவாகவே சேர்த்துக்கிட்டேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து போட்டுக்கலாம். இது கூடவே வந்து கொஞ்சமாக ஆப்ப சோடா, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடாவும் சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி பஜ்ஜி செய்யும்போது வந்து ரொம்பவே வந்து எண்ணெய் வந்து நிறைய ஊற்றி தான் பொரித்து எடுக்கணும் அந்த மாதிரி அவசியமே இல்லை. நம்ம இந்த மாதிரி செய்யும்போது நிறைய பஜ்ஜி நம்ம செஞ்சு கொடுக்கலாம். எண்ணெயும் நமக்கு வந்து வேஸ்ட் ஆகாது. ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பஜ்ஜி போடுற அளவுக்கு பாருங்கள் எந்த அளவுக்குன்னுட்டு நல்லா கலக்கி காட்டுறேன். ஓரளவுக்கு ரொம்ப தண்ணியாக இருந்துன்னு நினச்சிக்கோங்க. அப்புறம் மாவு வந்து இந்த பஜ்ஜியில் இந்த வாழைக்காவில் வந்து ஒட்டாது, தனியாக ஓடிடும். இந்த அளவுக்கு கரண்டிகிட்ட வச்சு நம்ம எடுத்து பார்க்கும்போது அப்படி லைட்டாக வடியணும் அந்த மாதிரி. இப்போ நம்ம வந்து வாழைக்காவை அதை நல்லா முன்னும் பின்னே நல்லா மாவை இது பண்ணிவிட்டு நம்ம சூடான ஆயிலில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் இவ்வளோ தான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நம்ம ரொம்ப பாத்திரம் ஃபுல்லாக ஊற்றி அதில் போட்டு முக்கி பொரித்து எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த மாதிரி நம்ம செய்யும்போது எண்ணெய் ஒன்றே ஒன்றுனா ஒவ்வொன்றா போட்டு தான் எடுக்க முடியும். நம்ம வந்து ஒவ்வொன்றா போட்டு செஞ்சாலும் பிரச்சனை இல்லை, நமக்கு வந்து எண்ணெய் வந்து ரொம்பவே வேஸ்ட் ஆகாது. நான் இப்படியே போட்டு எல்லாமே போட்டு பொரித்து எடுத்துட்டேன். பாருங்கள் எவ்வளோ ஆனால் நம்ம ஒரு வாழைக்காய் ஃபுல்லாக நறுக்கி ஒரு 8 பஜ்ஜி கிட்ட இந்த மாதிரியே நான் வந்து செஞ்சாச்சு. நமக்கு ஆயிலும் வந்து வேஸ்ட் ஆகாது. நீங்களும் உங்கள் வீட்டில் ரொம்ப எண்ணெய் வந்து நிறைய ஊற்றாமல் இந்த மாதிரியும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். வேறு ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.